அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயர்களே, இன்று நான் உங்களுக்கு வட்டிலப்பம் செய்வது எப்படி, அதற்கு என்னென்ன தேவையானது, செய்முறை என்ன என்ற விடயத்தை சொல்லித்தரப்போகிறேன். அதாவது ஒரு வட்டிலப்பம் செய்வதற்கு அதனுடைய பாத்திரம், அதே போல் முட்டை இருபதுலேயும் செய்யலாம், பத்துலேயும் செய்யலாம். ஒரு இருபது முட்டை, தேங்காய் ஒன்று, இருபது முட்டைன்னா அதுக்கு ஒரு தேங்காய் வேணும், சர்க்கரை ஒரு கால் கிலோ வேணும், சீனி அரை கிலோ, வெனிலா ரெண்டு தேக்கரண்டி, ஏலக்காய், பிளம்ஸ், கஜு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளணும். செய்முறை என்னவென்று சொன்னால், முட்டையை கழுவி உடைத்து ஒரு பாத்திரத்திலிட்டு நன்றாக நுரை எழும்பும் வரை முட்டை அடிக்கும் கருவியால் அதை நன்றாக அடிக்க வேண்டும். தேங்காயை துருவி புழிந்து கட்டிப்பால் ரெண்டு கப் எடுத்து அடித்த முட்டை கூட ஊற்ற வேண்டும். பின்பு சர்க்கரையை ஒரு சிறிய பாத்திரத்தில் இட்டு கொஞ்சம் தண்ணியை இட்டு கரைத்து அடித்த முட்டை கூட ஊற்ற வேண்டும். வட்டிலப்பம் நல்ல கலர் வருவதற்காக வேண்டி கொஞ்சம் சீனியை எடுத்து ஒரு பாத்திரத்தில் இட்டு அதை அடுப்பில் சூடு காட்டி சீனி உருகி கருப்பாக வந்ததும் அதை இந்த கலவைக்குள் இட்டு மீதி சீனியையும் அதனுடன் சேர்த்து நன்றாக பீட்டரால் கரைக்க வேண்டும். பிறகு வெனிலாவில் இரண்டு தேக்கரண்டி எடுத்து இந்த கலவைக்குள் ஊற்றி கலந்து விட வேண்டும். அதன் மணத்துக்கு ஒரு பத்து ஏலக்காய் தட்டி தூளாக்கி கலவையில் விட வேண்டும். இந்த கலவையை அடுப்பிலிட்டு அவிப்பதற்காக வேறு ஒரு பாத்திரத்திலே நீரை ஊற்றி அதற்குள் இந்த கலவை சேர்க்கப்பட்டுள்ள பாத்திரத்தை உள்ளு வைக்கணும். பெரிய பாத்திரத்தை எடுத்து அதுக்குள்ள தண்ணி ஊற்றி இப்போ இந்த கலவை சேர்த்த பாத்திரத்தை உள்ளுக்கு வைத்து அதை நன்றாக மூட வேண்டும். அந்த பாத்திரத்தை மூடியால் இறுகமாக மூடி பிறகு பெரிய பாத்திரத்துக்குரிய மூடியாலும் நன்றாக மூடி அவிக்க வேண்டும். பின்னர் சாடையாக சட்டியை திறந்து கொஞ்ச நேரத்துக்கு பிறகு சட்டியை திறந்து பார்த்தால் நன்றாக அவிந்தே தெரியும். அதாவது சில நேரம் அதுக்குள்ளே அந்த இடவு இடவு மாதிரி வரும். அப்போ அந்த நேரம் கஜு பிளம்ஸ் போட்டு பட்டிலப்பத்தில் என்ன நன்றாக அவித்து எடுத்து ஆற வைத்து உண்டால் மிக ருசியாக இருக்கும். அது மாத்திரமில்லை, நாம் இங்கே போகிறோன்னு சொன்னால் அல்லது நம்ம அவரோட குடும்பத்தாரோட போகிறோம் ஆனால் நாங்கள் என்ன செய்யணும், இப்படி செஞ்சு கொண்டு நாங்கள் போய் அவளுக்கு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வேண்டாம், இனிப்பு இனிப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நாமளும் நம்மளோட வீட்டில் நம்மளோட பிள்ளையுடைய கணவன் மனைவி எல்லாரும் உண்டா சேர்ந்து தின்றதுக்கு இது நல்லது இதாக இருக்கும். ஆனால் இப்படி என்னுடைய தகப்பன் அவர் ஸ்வீட் மேக்கர், துனியா ஸ்வீட்டாண்டா அதுதான் துனியா மேக்கர்னு சொல்கிறார். அவர் இப்படி தான் செய்வார். அதுக்குள்ளே செஞ்சால் அந்த மாதிரி ருசியாண்டா அதுக்குள்ளே என்ன செய்ய முடியும்னா இந்த பானி மாதிரி நான் கரைஞ்சி வரும். அப்படி தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் செஞ்சிருப்போம். அதுக்காக உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். நீங்கள் இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றாக்களும் இதை சொல்லிக் கொடுங்க. தெரியாக்கள் இப்படி நீங்கள் எடுத்து செஞ்சு பழகலாம். எனவே இதை இந்த யூடியூப்பை எல்லோரும் பார்க்குங்க. அதுக்கு நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.